ஆனால் கருட பஞ்சமிங்கிறது ஏன் அவ்வளோ முக்கியத்துவமானது? விஷ்ணுவுடைய வாகனம். அந்த விஷ்ணுவுடைய வாகனம் வந்து அது வந்து பெரிய தெய்வீகமானதுன்னு சொல்லுவாங்க. எந்த கும்பாபிஷேகமாக இருந்தாலும் கருடனை பார்த்தா தான் அந்த கும்பாபிஷேகம் பூர்த்தியாகும்னு சொல்லுவாங்க. அந்த அமிர்த கலசம் எதுக்காக பண்ணுறான்னா, தன்னுடைய பிள்ளைகளாகிய நாகங்கள் வந்து நீண்ட நாட்களாக வாழணும், அது வந்து அழிவே கிடையாது. நாள் கருட பஞ்சமி அன்னைக்கு யாரெல்லாம் துளசி மாலை அணிவித்து கருடனுக்கு விளக்கேற்றி நெய் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுறீங்களோ, ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து இந்த கருட பஞ்சமி அப்படிங்கிறத பற்றி நம்ம நிறையா வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க. ஆனால் கருட பஞ்சமிங்கிறது ஏன் அவ்வளோ முக்கியத்துவமானது அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்குவோம். இப்போ பொதுவாக வந்து கருடன் அப்படின்னாலே தெரியும் உங்களுக்கு, விஷ்ணுவுடைய வாகனம். அந்த விஷ்ணுவுடைய வாகனம் வந்து ஒரு கும்பாபிஷேகங்களுக்கோ ஒரு முக்கியமான திருவிழாக்களுக்கோ வந்து கருடன் வந்து சுற்றிக்கிட்டு வந்தால் அது வந்து பெரிய தெய்வீகமானதுன்னு சொல்லுவாங்க. எந்த கும்பாபிஷேகமாக இருந்தாலும் கருடனை பார்த்தா தான் அந்த கும்பாபிஷேகம் பூர்த்தியாகும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த கருடனுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சோகமான நிகழ்ச்சியை பற்றி தான் இப்போ இந்த கருட பஞ்சமிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். விதிலை கரசை அப்படின்னு சொல்லி விதிலையுடைய மகன் தான் க கருடன். அதுவே வந்து கரசையினுடைய பிள்ளைகள் தான் வந்து நாகங்கள். அப்போ இந்த நாகங்கள் ஒரே தகப்பனுக்கு பிறந்தவங்க தான் கருடனும் நாகமும். அப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் இந்த கருடன் வந்து கருடனுடைய தாயார் விதிலை வந்து கரசை கூட ஒரு சின்ன போட்டியில் தோற்று போயிடுறாங்க. அந்த தோற்று போனதுனால அவன் வந்து கரசை வந்து விதிலையை வந்து அடிமையாக்கிறான். அப்போ அடிமையாக்கும்போது கருடனும் வந்து தன்னுடைய தாய்க்காக அவனும் அடிமையாயிறான். இது வந்து ஒரு காலகட்டத்தில் கருடன் வந்து தன்னுடைய தாயார் படுற கஷ்டத்தை பார்த்து எப்படியாவது இதிலேருந்து விடுதலை கிடைக்கணும்னு கரசைக்கிட்ட போய் கருடன் வந்து கேட்குறான், எப்படியாவது என்னைய வந்து என்னுடைய தாயாரை வந்து இந்த பிரச்சனையிலேருந்து விடுவிக்கணும்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது, இந்திர லோகத்தில் இருக்கக்கூடிய அமிர்த கலசத்தை நீ எடுத்துகிட்டு வந்து எனக்கு கொடுத்தையானா நான் வந்து உன்னுடைய தாயாரை விடுவிச்சு தர்றேன் அப்படின்னு சொல்லுவாள். அந்த அமிர்த கலசம் எதுக்காக பண்ணுறான்னா, தன்னுடைய பிள்ளைகளாகிய நாகங்கள் வந்து நீண்ட நாட்களாக வாழணும், அது வந்து அழிவே கிடையாது. நாகத்துக்கு வந்து அந்த அமிர்தத்தை குடிச்சாச்சுன்னா அழிவே இருக்காது. அதுக்காக என்ன செய்கிறா, தன்னுடைய பிள்ளைகளுக்காக அந்த அமிர்த கலசத்தை எடுத்துகிட்டு வர சொல்கிறான்.
அப்படி இருந்தும் கருடன் வந்து என்ன செய்கிறாரு, இந்திரலோகத்தில் போய் அந்த அமிர்த கலசத்தை இந்திரன்கிட்ட கேட்குறாரு. அவருக்கு கொடுக்க மறுக்கும்போது அந்த போராட்டத்தில் ஜெயிச்சு கடைசியில் வந்து அந்த அமிர்த கலசத்தை வந்து கருடன் வந்து அங்கேருந்து இந்திரலோகத்திலேருந்து எடுத்துகிட்டு வர்றாரு. எடுத்துகிட்டு வந்து தன்னுடைய தாயாரை இந்த கலசத்தை வாங்கிக்கிட்டு மீட்டி கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவள் வந்து என்ன எதிர்பார்த்தாலும் அது கருடன் மூலமாக கிடைச்சதுனால என்ன செய்கிறா, அந்த கலசத்தை வாங்கிக்கிட்டு அவளுடைய கருடனுடைய தாயார் விதிலையை வந்து விடுவிச்சு கொடுக்குறாள். அப்போ விடுவிச்சு கொடுக்கும்போது அப்போ இந்த விதிலை வந்து இந்த நாகங்கள் இந்த அமிர்த கலசத்தை குடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இந்த உலகத்தில் அழிவு சக்தி மீறிடும், நிறைய துன்பங்கள் மக்கள்லாம் படுவாங்க. அப்படிங்கிறதுனால கருடன்கிட்ட வந்து எப்படியாவது இந்த நாகங்களை அழிச்சிரு அப்படின்னு சொல்கிறா. அப்போ இந்த நாகங்களை வந்து க கரசை வந்து இந்த அமிர்த கலசத்தை கொடுத்து உயிர்ப்பு சாவா வரம் பெறணுங்கிற ஒரு சூழ்நிலைக்காக என்ன செய்கிறா, அந்த அந்த அமிர்த கலசத்தை கொடுக்கும்போது அந்த அமிர்த கலசத்தை கருடன் வந்து தன் கையில் தட்டிட்டு போயிடுறாரு. தட்டிட்டு போனோடனே நீ வாக்கை கொடுத்த வாக்கை மீறிட்ட அப்படின்னு சொல்லி கரசை கேட்கும்போது, நான் வந்து உனக்கு அமிர்த கலசத்தை கொடுக்கணுங்கிறது வந்து நான் உன்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டேன், என்னுடைய தாயாரை மீட்டிட்டேன். ஆனால் இந்த நாகங்கள் வந்து இனிமேல் இருந்தால் இந்த உலகத்துக்கு அழிவு சக்தி பெருகும் அப்படிங்கிறதுனால நான் கண்டிப்பாக இந்த நாகத்தை வந்து அழிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி நாகங்களை எல்லாம் வந்து இந்த கருட பஞ்சமி அன்னைக்கு தான் முழுமையாக அழிக்கிறார். அப்போ அந்த நாகங்கள் வந்து பாதாள லோகத்தில் கடைசி லோகமாக இருக்கக்கூடிய ஏழு கீழ் லோகத்தில் வந்து இந்த நாகங்கள் தான் கடைசி லோகத்தில் இருக்குது. இந்த நாகங்களை அழித்ததுனால தான் இன்றைக்கு வந்து நம்ம வந்து சுதந்திரமாக நம்ம இருக்கிறோம். இல்லைன்னா இன்றைக்கி நாகங்களுடைய பெருக்கங்கள் அதிகமாகி சாவாவரம் பெற்றிருந்தால் என்ன ஆகும், நாகங்கள் சாவாவரம் படும்போது நிறைய மக்கள் துன்புறுத்தப்படுவாங்கங்கிறதுனால இந்த கருட பஞ்சமி அப்படிங்கிறது, ஏன்னா அவங்களுக்கு வந்து நாக சதுர்த்தி நாக பஞ்சமி அப்படிங்கிறதா இந்த இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை வந்து எல்லா விதமான விஷ்ணு ஆலயங்கள்லேயும் கருடனுக்கு சிறப்பு அபிஷேக பூஜைகள் நடக்கும். இந்த கருடனுடைய மகா மந்திரம், அதாவது காயத்ரி மந்திரம், கருடனுடைய பஞ்சாட்சர மந்திரம், இது மாதிரியான இந்த மந்திரங்களை வந்து இன்றைய நாள் கருட பஞ்சமி அன்னைக்கு யாரெல்லாம் துளசி மாலை அணிவித்து கருடனுக்கு விளக்கேற்றி நெய் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுறீங்களோ, சர்ப்ப தோஷம் உள்ளவங்க, ராகு கேது தோஷம் உள்ளவங்க, செவ்வாய் தோஷம் உள்ளவங்க, இது மாதிரி ஜாதகத்தில் முன்னோர்களுடைய சாபங்கள் பெற்றவங்களாம் அந்த கருட பஞ்சமி அன்னைக்கு கருடனுக்கு போய் நீங்கள் வந்து துளசி மாலை நெய் நெய் தீபம் ஏற்றுறது. நாக சதுர்த்தி அதாவது பஞ்சமி அன்னைக்கு நாகங்களுக்கு வந்து பால் வாங்கி ஊற்றி மஞ்சளோடு கலந்து பாலை ஊற்றி அபிஷேகம் செய்யும்போது அந்த நாக தோஷங்கள் சாந்தியாகி ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. பொருளாதாரத்துலேயும் தொழில்லையும் விருத்தி அடைகிறதுக்கு இந்த கருட பஞ்சமி வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நற்பலன்களை கொடுக்குங்கிறனால எல்லோரும் அவசியம் இந்த கருட பஞ்சமியை மிஸ் பண்ணாமல் விஷ்ணு ஆலயத்தில் இருக்கக்கூடிய தனி ஆலயமாக பெருமாளுக்கு எதிர்த்தாப்பில் இருக்கக்கூடிய கருடனை வழிபடுங்க. ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன் கல் கருடன் சொல்லி. அந்த கல் கருடன் நாச்சியார் கோயில்னு சொல்லக்கூடிய கும்பகோணத்துலேருந்து திருநாகேஸ்வரம் பக்கத்தில் இருக்குது. அந்த திருநாகேஸ்வரத்தில் நாகத்தை கும்பிட்டுட்டு அந்த கல்கருடனுக்கு போங்க. அந்த கல்கருடனை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். உள்ளேருந்து கர்ப்ப கிரகத்துலேருந்து அந்த கருடனை தூக்கும்போது நாலு பேர் தூக்கிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து அது அதிகமாக கணக்கும். அப்போ எட்டு பேர் தூக்கிட்டு போவாங்க. அதுக்கடுத்து வெளியில் இருக்கிற பிரகாரத்தில் தூக்கிட்டு வரும்போது பதினாறு பேர் தூக்கிட்டு போவாங்க. ஏன்னா அந்த கல் வந்து அதிகமாக கணக்கும். இன்றைக்கும் அது வந்து நடைமுறையில் இருக்குது. வெளியிலேருந்து பதினாறு பேர் திருப்பி அந்த பிரகாரத்தை சுற்றிட்டு வெளியே போகும்போது அந்த பதினாறு பேர் எட்டு பேர்கிட்ட கொடுப்பாங்க. அந்த எட்டு பேர் வந்து நாலு பேர்கிட்ட கொடுப்பாங்க. அந்த நாலு பேர் எடுத்துகிட்டு போய் கர்ப்ப கிரகத்தில் வைப்பாங்க. கல்கருடன் சொல்லி நாச்சியார் கோயில். அந்த கல்யாணம் ஆகாதவங்க அங்கே கல்யாண பெருமாள் அப்படிங்கிற அந்த பெருமாளுக்கு வந்து மாலை ரெண்டு மாலை ரெண்டு அம்பாளுக்கும் பெருமாளுக்கும் போடும்போது திருமணமாகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கும். இன்றைக்கு அந்த கல்கருடனை பார்க்கக்கூடிய விருப்பம் உள்ளவங்க கல்கருடனை போய் அவசியம் இந்த இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தவறாமல் கல் கருட தரிசனம் பண்ணுங்கள். வளமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.